இப்போ நான் நிற்கிற இடம் கோயம்புத்தூர் கரடிவாவி கிராமம், இந்திரா நகர். பின்னாடி இருக்க வந்து பார்த்தீங்கன்னா பொது கழிப்பிடம். இந்த ஏரியாவில் ஒரு 100 குடும்பங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பொது கழிப்பிடமாக இருக்குது. இப்போ இது வந்து பயன்பாடு இல்லாமல் இருக்குது. இப்போ பயன்பாடு இல்லாதனால சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அசிங்கம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் சுகாதார கேடு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை. இந்த ஏரியாவில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குது. சுடுகாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கழிப்பிடத்தை கழிப்பிடமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து சுகாதார பணியாளர்கள் அப்படிங்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் 30 பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குப்பை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கே போகிறாங்க. அதுபோக சாலை பணியாளர்கள் அந்த வேலைக்கும் போகிறாங்க. இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவை சுத்தம் பண்ணுறவங்களுக்கும் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா தினமும் அனுப்புவாங்க. நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸில் எழுதி வர சொன்னால் வருவாங்க. ஆனால் பொதுவாக இதை யார் போய் கேட்குறக்கு ஆள் இல்லாதனால இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இப்படி சுகாதார கேடாக இருக்குது. இந்த ஒரு ஏரியா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலைமை இருக்குது. இப்போ இந்த ஏரியாவில் தலையாரி நாட்டாமைன்னெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த 100 குடும்பங்களுக்கும் ஒருத்தர் இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்க கிட்ட கேட்டு பார்ப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத. வாங்கணுமா இல்லைங்களா? யார் இங்கே தலையாரி இந்த நாட்டாமை யாரா இருப்பாங்க இல்லையா? கேட்கணுமா இல்லையா?
அவரே தான்.
இவர் தான் நாட்டாமையா?
ஆமாம்.
இவரு தான் அப்போ தலையாரி. இவர்கிட்ட நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். உங்க பேருங்க?
ஆமாம் ஆமாம், அவரே தான்.
சாமிங்கிறது இல்லைங்க.
இல்லைங்க, நீங்க எழுதி கொடுத்து 2 பேர்த்த கூப்பிடணுமா இல்லைங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க அவங்களுக்கு அதாவது நம்ம நம்ம வீட்டு முன்னாடி வேணா அசிங்கம் பண்ண விட்டுருவோமா? அடுத்தவங்க வீட்டு முன்னாடி அசிங்கம் பண்ண விட்டுறோம் இல்லையா? நீங்க 2 பேர்த்த இங்க கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொல்லியிருக்கணும்ல.
போகும்போது நீங்க போஸ்ட் வச்சு
ஆமா ஆமாங்க. இந்த பக்கம் வா தம்பி, இங்க கலங்குங்க.
எங்கேருந்து வர்றீங்க?
கலங்கல் ஈசி சேனல் டிவிங்க. ஈசி டிஆர் சேனல் டிவிங்க.
உங்க பேருங்க?
பேரு கிருஷ்ணாமிங்க.
நீங்க நாளைக்கே நீங்க வந்து எழுதி கொடுத்துட்டு உங்க 2 பேர்த்துக்கு உங்க காலையில் 2 பேர் கம்பல்சரி இங்க 10 மணிக்கு வேலைக்கு வந்தாங்க வரணுங்க. அதான் இது. ஏன் நீங்க எழுதி கொடுக்கல?
நாங்கள் சொல்லியிருக்கோங்க, பஞ்சாயத்தில் அனுப்ப மாட்டேங்கிறாங்க, நீங்கள் பஞ்சாயத்தில் கேளுங்க.
பஞ்சாயத்துல அனுப்புமானா எங்கிருந்து ஆளு யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லுங்க. வேலை முடிஞ்சு போச்சு. 20 பேர் வரமாட்டாங்கன்னு சொல்லுங்க. அங்க போய் 20 பேர் வேலைக்கு போய் கையெழுத்து போடுங்க, வேலை செய்யாதுன்னு சொல்லுங்க. நாங்க வேலை எங்க ஆளுக்கு எங்க ஏரியா 2 பேர் வந்தா தான் நாங்க வந்து வேலை செய்வோம்னு சொல்லுங்க.
அந்த அளவுக்கு இங்கே ஒற்றுமை இல்லைங்க.
அதுதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஒற்றுமை இல்லைங்கிற வார்த்தை ஆரம்பத்துல நான் சொல்லிட்டேன்.
அதான்.
சரிங்களா?
ஏங்க.
நான் ரொம்ப நாள் இந்த ஏரியா பார்த்துருக்கேன். லேடிஸ் பேர் அங்க போயிட்டு இருக்கிறாங்க.
Download Moj.